வாக்காளர் அட்டை அச்சிடும் பணிகள் ஆரம்பம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்காளர் அட்டை அச்சிடும் பணிகள் இன்று ஆரம்பமாகியுள்ளன. இதற்கான விவரங்கள் நேற்றைய தினம் முதல் மாவட்ட செயலகங்களினால் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதன்படி இன்று அச்சிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார், பூநகரி உள்ளிட்ட பிரதேச சபைகளுக்கான வேட்புமனு ஏற்கும் நடவடிக்கை ஆரம்பம். மன்னார், பூநகரி மற்றும் தெஹியத்தகண்டிய ஆகிய பிரதேச சபைகளுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று ஆரம்பமாகியுள்ளது. அதற்கமைய எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் குறித்த மூன்று பிரதேச சபைகளுக்கான வேட்புமனு தாக்கல் நிறைவடையவுள்ளது. இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக மன்னார், பூநகரி மற்றும் தெஹியத்தகண்டி ஆகிய பிரதேச சபைகளுக்கான கட்டுப்பணம் செலுத்துவதற்கான கால அவகாசம் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடையவுள்ளது. இதேவேளை ஏனைய உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த இருபதாம் திகதி நண்பகலுடன் நிறைவடைந்திருந்தது. மீண்டும் பரவும் சிக்கன் குனியா, சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை. கொழும்பு மற்றும் கோட்டை பகுதிகளில் மீண்டும் சிக்கன் குனியா நோய் அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நுளம்பு பெருக்கம் காணப்படும் இடங்களை அகற்றுவதன் மூலம் மட்டுமே சிக்கன் குனியா பரவலை கட்டுப்படுத்த முடியும் என வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நோய் தற்போது ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆசியா கண்டங்கள் முழுவதும் பரவும் ஒரு நோயாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்தோடு பசிபிக் மற்றும் இந்திய பெருங்கடல்களில் உள்ள தீவுகளிலும் வேகமாக பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சிக்கன்குனியா வைர வைரசால் பாதிக்கப்பட்ட நுளம்புகள் கடிப்பதன் மூலம் மனிதர்களுக்கு இந்த நோய் பரவுகின்றது. மேலும் இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து பாதிக்கப்படாத பகுதிகளுக்கு பரவுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே நோய் ஏற்படுவதற்கு ஏதுவான காரணிகளை தவிர்ப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தேயிலை ஏற்றுமதியில் வீழ்ச்சி. இலங்கையின் தேயிலை ஏற்றுமதி கடந்த பிப்ரவரி மாதத்தில் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இதன்படி கடந்த பிப்ரவரி மாதத்தில் மொத்தமாக இருபது தசம் நான்கு பூஜ்ஜியம் மில்லியன் கிலோகிராம் தேயிலை மட்டுமே ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் முப்பத்தி ஒன்பது தசம் ஏழு ஏழு மில்லியன் கிலோகிராம் தேயிலை ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது ஒன்று தசம் மூன்று சைபர் மில்லியன் கிலோகிராம் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. மேலும் ஜனவரி மாதம் பிப்ரவரி ஆகிய காலப்பகுதியில் இலங்கையிலிருந்து அதிகளவு தேயிலை இறக்குமதி செய்த நாடாக ஈராக் பதிவாகியுள்ளது. அத்துடன் ரஷ்யா இரண்டாவது இடத்திலும் லிபியா மூன்றாவது இடத்திலும் உள்ளன.
நற்சான்றிதழ் பத்திரங்களை ஜனாதிபதியிடம் கையளித்த புதிய வெளிநாட்டு தூதுவர்கள். இலங்கைக்கான புதிதாக நியமிக்கப்பட்ட மூன்று வெளிநாட்டு தூதுவர்கள் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிடம் தங்கள் நற்சான்றிதழ் பத்திரங்களை கையளித்துள்ளனர். பிரான்ஸ், பலஸ்தீன் மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளின் புதிய தூதுவர்கள் இவ்வாறு நியமிக்கப்பட்டுள்ளனர். இதன்படி பிரான்ஸ் தூதுவராக ரெமி லம்பர்ட்டும், பலஸ்தீன தூதுவராக எஹாப் I am ஹலீலும், நேபாள தூதுவராக கலாநிதி பூர்ண பகதூர் நேபாளியும் நியமிக்கப்பட்டுள்ளனர். வெளிநாட்டலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கா ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். கவ்பே மூலம் போக்குவரத்து அபராதங்களை செலுத்த நடவடிக்கை. போக்குவரத்து அபராதங்களை கவ்பே மூலம் செலுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனம் தெரிவித்துள்ளது. வாகன சாரதிகளுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில் கவ்பே மூலம் போக்குவரத்து அபராதங்களை மிக விரைவில் செலுத்த முடியும் என இலங்கை தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவர் நிலையத்தின் பணிப்பாளர் கர்சபுரசிங்க குறிப்பிட்டுள்ளார். இதன்படி இது குறித்து அடிப்படை பணிகள் நிறுவனத்தால் முடிக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் கவ்வேவை அறிமுகப்படுத்திய போது பதினாறு அரசு நிறுவனங்கள் இருந்ததாகவும் இன்றைய நிலவரப்படி இருபத்தி ஐந்து நிறுவனங்கள் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஒவ்வொரு வாரமும் தாங்கள் புதிய அரசு நிறுவனங்களை இணைத்து வருவதாக கர்சபுரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரசாரத்தின் போது பொதுமக்களுக்கு பணம் வழங்கியிருந்தமை உறுதிப்படுத்தப்படுமாயின் பதவி பறிபோகும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தை பின்பற்றி தேர்தல் பிரசார பணிகளில் ஈடுபட வேண்டியது சகல வேட்பாளர்களினதும் பொறுப்பாகும் என பெப்ரல் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன கெட்டியாராச்சி குறிப்பிட்டுள்ளார். எனவே தங்களது பிரதேசங்களில் நிலவும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தாம் தகுதியானவர் என வேட்பாளர் நிரூபிக்க வேண்டும். அத்துடன் ஊழலின்றி பொது சொத்துக்கள் தொடர்பில் பொறுப்புடன் செயற்படக்கூடியவர் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். தேர்தலுக்காக கையூட்டல் வழங்கும் வேட்பாளர் ஒருவர் தேர்தல்களில் வெற்றி பெற்றதன் பின்னர் அந்த பணத்தை வசூலிப்பதற்காக செயற்படுவார் என்ற பிம்பத்தை மக்களிடையே தோற்றுவிக்கும். இந்த நிலையில் தேர்தலில் வெற்றி பெற்று உள்ளூராட்சி மன்ற உறுப்பினராக தெரிவான ஒருவர் பிரசாரத்தின் போது பொதுமக்களுக்கு பணம் வழங்கியுள்ளமை உறுதிப்படுத்தப்படுமாயின் அவர் தமது பதவியை இழக்க நேரிடும் எனவும் பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
மேர்வின் சில்வா மீண்டும் விளக்கமறியலில். முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா உட்பட மூன்று சந்தேக நபர்களும் மீள விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதன்படி எதிர்வரும் ஏப்ரல் மூன்றாம் திகதி வரை குறித்த மூவரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு மகர நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கிரிபத்கொட பகுதியில் உள்ள அரசாங்க நிலத்தை போலி பத்திரங்களை பயன்படுத்தி விற்பனை செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா உள்ளிட்ட மூன்று பேர் கடந்த ஐந்தாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டனர். அவுஸ்திரேலிய நிதி நிறுவன மோசடி வழக்கு உதய கம்பன்பிலவை விடுவிக்க உத்தரவு. அவுஸ்திரேலிய பிரஜையின் நிறுவனத்துடன் தொடர்புடைய நிதி மோசடி வழக்கில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்பன்பில மற்றும் மற்றுமொரு சந்தேக நபரை நிரபராதி என விடுதலை செய்யுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. போலியான சட்டப்பத்திரம் தயாரித்து விற்பனை செய்து இருபத்தி ஒரு மில்லியன் ரூபாவை முறைகேடாக பயன்படுத்திய குற்றத்திற்காகவே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்பன்பிலவும் மற்றுமொரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டனர். நீண்ட விசாரணையின் பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி நாமல் பண்டார பலாலே இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீதான குற்றச்சாட்டை நியாயமான சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபிக்க அரசு தரப்பு தவறியதால் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்று நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் திகதி முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி வரையான காலப்பகுதியில் அவுஸ்திரேலியாவைச் சேர்ந்த வியாபாரியொருவரின் டிஜிட்டல் நோமினஸ் தனியார் நிறுவனத்தில் கொள்வனவு செய்யப்பட்ட பானேசியா வங்கிக்கு சொந்தமான இருபத்தி ஒரு மில்லியன் பங்குகளை போலி சட்டப்பத்திரம் தயாரித்து விற்பனை செய்ததின் ஊடாக இருபத்தி ஒரு மில்லியன் ரூபாவை நிதி மோசடி செய்த குற்றச்சாட்டின் பேரில் அமைச்சர் உதய கம்மன்பில மற்றும் வியாபாரி சிட்னி ஜெயசிங்க என்பவருக்கு எதிராக நல்லாட்சி அரசாங்கத்தின் போது சட்டமா அதிபரினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஐநாவிற்கான இலங்கை நிரந்தர வதிவிட பிரதிநிதியாக முன்னாள் பிரதம நீதியரசரின் பெயர் முன்மொழிவு. ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதியாக முன்னாள் பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரியவின் பெயர் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த நியமனத்துக்கு உயர் பதவிகளுக்கான குழுவின் அங்கீகாரம் கிடைத்துள்ளதாக நாடாளுமன்றத்தின் தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட ஸ்டார்லிங்க் சேவை. ஸ்டார்லிங்க் சேவை இலங்கையில் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. தரவு மற்றும் தகவல் தொடர்பு தகவல்களை பாதுகாப்பதற்கான உரிமை உறுதி செய்யப்படும் வரை இந்த செயல்முறை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரட்ன தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சும் தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவும் ஸ்டார்லிங்க் தரப்புடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டுள்ளதாக ஏரங்க வீரரட்ன தெரிவித்துள்ளார்.
அனுராதபுர வைத்தியசாலை சம்பவம் பிரதான சந்தேக நபரின் விளக்கமறியல் நீடிப்பு. அனுராதபுர வைத்தியசாலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த வழக்கு இன்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போதே பிரதான சந்தேக நபரை இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட வைத்தியர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகாததால் இரண்டாவது நாளாக அடையாள அணிவகுப்பு நடத்தப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. காதலனின் வீட்டிற்கு சென்ற காதலிக்கு நடந்த சோகம். தனது காதலனின் வீட்டுக்கு சென்றிருந்த போது சுவரிடிந்து விழுந்ததில் இளம்பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக களுத்துறை வடக்கு காவல்துறை தெரிவித்துள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர் வாதுவ மொரோந்துடுவ பகுதியைச் சேர்ந்த பிரசாந்தினி பிரியங்கிகா என்ற இருபத்தி மூன்று வயதுடைய பெண் என்று காவல்துறை தெரிவிக்கின்றனர். குறித்த பெண் காதலனின் பாட்டியை பார்க்க விரும்புவதாக கூறி தொலைபேசியில் அழைத்த பிறகு காதலன் அவளை வீட்டுக்கு அழைத்து சென்றுள்ளார். பின்னர் அந்த இளைஞன் வீட்டின் பின்னால் ஆடுகளை மேய்க்க சென்றிருந்தான். அந்த இளம்பெண் வீட்டின் பின்புற சுவரின் அது அருகே காதலனுக்காக காத்திருந்ததாக கூறப்படுகின்றது. அந்த நேரத்தில் சுவர் உடலின் மீது இடிந்து வீழ்ந்ததில் பெண் உயிரிழந்துள்ளார். இறந்த பெண்ணின் காதலன் பாதுகாப்பு படையில் பணிபுரிவதாக தெரிவிக்கப்படுகிறது. குற்றப்புலனாய்வு பிரிவினர் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். களுத்துறை வடக்கு காவல்துறை மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.